வருகிற ஜனவரி மாதம் இருபத்தாறாம் தேதி பேசிக் அஸ்ட்ராலஜி அடிப்படை ஜோதிட வகுப்பு பேட்ச் டூ ஸ்டார்ட் ஆகுது. யாரெல்லாம் ஜோதிடத்தை இதுவரைக்கும் ஜோதிடமே தெரியல, ஆனால் நான் ஒரு ப்ரொஃபஷனாக பார்ட் டைமாகவும் ஃபுல் டைமாகவும் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா சரியான இடம் அது. வீடியோவில் நான் தான் கிளாஸ் எடுப்பேன். ஜூம் கிளாஸ் ஜூம்லேயோ அல்லது கூகுள் மீட்லேயோ நம்ம சந்திக்கலாம். ஜனவரி இருபத்தாறுலேருந்து அடுத்த பத்து நாட்கள் தினமும் இரவு மாலை ஏழரைலேருந்து எட்டரைக்குள்ள இந்த வகுப்பு நடைபெறும். ஜோதிடத்தை துறையாக தொடரணும்னு நினைக்கிறவங்க நிச்சயமாக கீழே இருக்கிற அந்த நம்பருக்கு மெசேஜ் பண்ணி என்ரோல் பண்ணிக்கோங்க. பிப்ரவரி மாதம் இருபத்தேழு நட்சத்திரங்களோட வகுப்பு நடக்கும். இது வந்து ஜோதிடர்கள் கற்றுக்கொண்டா அடிச்சு தூள் கிளப்பலாம். நட்சத்திரங்களோட முழு புரிதல் உங்களுக்கு கிடைக்கும். நான் ஜோசியரெல்லாம் இல்லைங்க மேடம், ஜோசியமெல்லாம் எனக்கு ப்ரொஃபஷன் இல்லைங்க, என்னோட வேற ப்ரொஃபஷன். ஆனால் நான் அஸ்வினி, நான் ரோஹிணி, நான் கேட்டேன், நான் திருவாதிரை, நான் புனர்பூசம், நான் உத்திராடம், நான் திருவோணம், என்னோட நட்சத்திரத்தை பற்றி எனக்கு தெரிஞ்சுக்கணும். ஏ டு Z தெரிஞ்சுக்கணும். அது எப்படி நான் ஆக்டிவேட் பண்றது, எந்த மாதிரி விஷயங்களை நான் கவனமா இருக்கலாம், எந்த மாதிரி விஷயங்கள் எனக்கு பலம், எதெல்லாம் பலவீனம், எனக்கு என்ன நட்சத்திரம் மட்டும் தெரிஞ்சா போதும்னா உங்களோட நட்சத்திர வகுப்பு மட்டும் என்னைக்கு நடக்குதோ அதுக்குண்டான கட்டணத்தை மட்டும் செலுத்திட்டு அந்த வகுப்புல மட்டும் நீங்க கலந்துக்கலாம். ஜோதிடர்கள், முழு நேர ஜோதிடர்கள், பார்ட் டைம் அஸ்ட்ராலஜர்ஸ் இருபத்தேழு நட்சத்திரம் கற்றுக்கொள்ளலாம். ரொம்ப பயனுள்ள வகுப்பாகவும் இருக்கும். அது பிப்ரவரி மாதம் பிளான் பண்ணியிருக்கு. Already batch one basic astrology கற்றுக்கிட்டவங்களுக்கு batch two basic astrology class வந்து விரைவில் பிப்ரவரியில் உங்களுக்கு நடக்கும். அதுக்குண்டான அனௌன்ஸ்மெண்ட்டும் உங்களுக்கு கிடைச்சிரும். மிக்க நன்றி. வணக்கம். ஆஸ்ட்ரோ பிருந்தா கோயம்புத்தூர்லேருந்து மகரம் ஆக்டிவேஷன் பார்க்கலாம். நீங்கள் எந்த ராசிக்காரங்களாகவும் இருக்கலாம், எந்த லக்னக்காரங்களாகவும் இருக்கலாம். மகரம் அப்படிங்கிற அந்த ராசி உங்களுக்குள்ள பாசிட்டிவ் இம்பாக்டை ஏற்படுத்தணும் அப்படின்னா நான் சொல்ற இந்த சிம்பிளான டெக்னிக்ஸை ஃபாலோ ஃபாலோ பண்ணீங்கன்னா போதுமானது. மகரம் அப்படின்னாலே நமக்கு உடனே ஞாபகம் வர வேண்டியது என்னன்னா work, profession, business, scheduled, routine, responsibility, commitment, பிடிச்சு பண்றது, இதெல்லாம் தான் மகரத்தோட சீக்ரெட். அந்த மகரம் அப்படிங்கிற பாவம் உங்களுக்கு எந்த பாவமாக இருந்தாலும் சரி, நீங்க மேஷ லக்னக்காரங்களா இருந்தா தொழில் பாவம், ரிஷப லக்னக்காரங்களா இருந்தா உங்களோட தகப்பன் ஸ்தானம், தர்மம், குருமார்கள், ஹையர் ஸ்டடீஸ் எல்லாம் வந்துடும். மிதுன ராசிக்காரங்களா இருந்தா உங்க வாழ்க்கையில் நடக்கிற மேஜர் அப்ஸ் அண்ட் டவுன்ஸுக்கு காரணமாக மகரம் தான் இருக்கும். கடகமாக இருந்தீங்கன்னா உங்களோட ரிலேஷன்ஷிப்புக்கும் பார்ட்னர்ஷிப்புக்கும் சோஷியல் ஐடென்டிட்டிக்கும் மகரம் ஒரு பாவமா வரும். ஸோ அந்தந்த ராசி லக்னக்காரங்களுக்கு மகரம்ங்கிற ஒரு பாவம் வரும் இல்லைங்களா? எஸ்பெஷலி you fix லக்னம், இல்லை உங்களுக்கு சந்தேகமா லக்னத்துக்கு ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அந்த பாவம் உங்களை அடிமைப்படுத்தும். கடகராசி கடக லக்ன கணக்கு யாரா இருந்தாலுமே அவங்க கல்யாணம் பண்ணணும்னு நினைச்சாங்கன்னா வாழ்க்கை துணை அவங்கள வந்து டைரக்டாகவும் இன்டெரக்டாகவும் அடிமைப்படுத்திடுவாங்க. சிம்மராசி சிம்ம லக்னக்காரங்களுக்கு அவங்க பப்ளிக் சர்வீஸ் அவங்களை அடிமைப்படுத்தும். அவங்க வாழ்க்கையில அதை எதிரி செஞ்சாங்க, அந்த எதிரியை அவங்க வந்து அடிமையாவே ட்ரீட் பண்ணுவாங்க. கன்னிராசக்காரங்களுக்கு காதலும், கன்னி லக்னக்காரங்களுக்கு காதலும், குழந்தைங்க, இதெல்லாம் அவங்களை அடிமைப்படுத்தும். ஸோ அந்த மகரம் அப்படிங்கிற பாவம் நம்மளை அடிப்ப அடிமைப்படுத்துற ஒரு பாவமா இருக்கே, அந்த பாவத்தை எப்படி நம்ம பாசிட்டிவ் ஆக்டிவேட் பண்றது அப்படின்னா நான் எப்போ சொல்ற ஃபர்ஸ்ட் ரெமெடி கஜேந்திர மோட்ச ஸ்தோத்திரம் கேட்கறது.
ஒரு குளத்துக்குள்ள முதலவாயில் அகப்பட்டுட்டு எதுவுமே பண்ண முடியல, இயங்க முடியாம ஒரு ஸ்டக்காகி நின்ட்டாங்களே, அந்த ஸ்டக்கார இடம் வந்து மகரம், மூவ் ஆகாது அந்த பாவம். அப்போ அதுக்கு கஜேந்திர மோட்ச ஸ்தோத்திரம் ஒரு நாளைக்கு ஒரு மூணு தடவை கேட்கறது ரொம்ப ரொம்ப நன்மை தரும். ரெண்டாவது, ரொட்டீனை லைஃப்ல கொண்டு வாங்க. மகரத்துக்கு ஃபர்ஸ்ட் ரெமெடி என்னன்னா ரொட்டீன். காலையில எட்டு மணிக்கு எந்திரிக்கணும், அதுதான் வேலை டைம். பத்து மணிக்கு எந்திரிக்கிறது, ஏழு ஐம்பத்தெட்டுக்கு எந்திரிச்சு எட்டு மணிக்குள்ள ரெண்டு நிமிஷத்துல கிளம்பி போறது, இதுக்கும் மகரத்துக்கும் சம்பந்தம் இல்லை. ஃபர்ஸ்ட் ரொட்டீனுக்குள்ள வரணும். அந்த ரொட்டீனுக்கு சடைஞ்சுக்க கூடாது. அப்ப கடகராசி கடகலக்காரங்க வாழ்க்கை துணைக்கு சர்வ் பண்றதுக்கோ அதில் சடைஞ்சிக்க கூடாது இல்லைங்களா? அப்படிதான் வேலை பண்ணணும்னு சொல்றேன். அது வந்து சடைஞ்சிக்கக்கூடிய இடம் கிடையாது, ரொட்டீனை ஃபிக்ஸ் பண்ற இடம். சில மெக்கானிக்ஸ்லாம் பார்த்துருப்போம் இல்லைங்களா, காலையில ஏழு மணிக்கு கடை திறக்கணும், அங்கே திறப்பாங்க. அதே நட்டு போல்ட்டு, அதே செயின், அதே கிரீஸ், அதே ஆயில், அதே வாட்டர் வாஷ், சலிக்கவே சலிக்காத உங்களுக்கு. கட்டட வேலை செய்யறவங்களை பார்த்துருக்கீங்களா? அதுக்காக இவங்க மட்டும் மகரம்னு சொல்ல வரல. என்ன வேலை வேணாலும் நீங்க பண்ணுங்க. உட்லாண்ட்ஸ் ஷூ பிராண்ட் ஓனராகவே நீங்க இருங்க, எவ்வளோ பெரிய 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 இண்டஸ்ட்ரியலிஸ்ட் ஓனராகவே இருங்க, ஆனா அவங்க ரொட்டீனுக்குள்ள இருப்பாங்க. அவங்க இல்லாட்டியுமே அந்த இடத்துல பணம் ஆடும், பணம் பண்ண முடியும். ஆனா அவங்க அந்த ரொட்டீனுக்குள்ள போய் நின்றுவாங்க. அந்த ரொட்டீன் நீங்க குழந்தையா இருந்தா குழந்தைக்கு உண்டான ரொட்டீனா செய்யறது, வாழ்க்கை துணை மகரமா வருதுன்னா அது கூட ரொட்டீன் செய்யறது, பிசினஸ் அப்படின்னா முதலாளிக்கு உண்டான ரொட்டீனை செய்யறது, உங்க தொழிலுக்கு உண்டான ஜஸ்டிஃபிகேஷன் பண்றது. மேஷராசி மேஷ லக்னக்காரங்களுக்கு தொழில் பிடிக்காது, ஆனா வேற வழியே இருக்காது, அவங்க எஸ்கேப் ஆக முடியாது, அந்த ரொட்டீன்ல இருந்து அவங்க நகரவே முடியாது. ஏன் எதுக்கு போறீங்க? அந்த தொழில் அவங்களை அடிமைப்படுத்திடும். ஆனா அதுதான் அவங்களுக்கு சக்சஸ், அதுதான் பலம். அந்த ரொட்டீன்ல ஸ்கிப் பண்ணாங்க, நான் இதை அட்டன் பண்ண மாட்டேன், இத்தனை மணிக்கு வேலைக்கு போக மாட்டேன்னு சொன்னாங்கன்னா தோத்துருவாங்க. மகரம் பாசிட்டிவ் ஆக்டிவேட் ஆகாது. பெயர், புகழ், அடையாளம், கீர்த்திக்கு காரக கிரகம் மக ராசி மகரம். ரொட்டீனுக்கு ஸ்டிக் ஆயிக்கோங்க, கமிட்மெண்ட்டுக்குள்ள உட்காந்துக்கோங்க, ரெஸ்பான்சிபிலிட்டி உணர்ந்துக்கோங்க. அந்த தொழில் அப்படின்னா உங்களுக்கு அங்கே ரெஸ்பான்சிபிலிட்டி, குழந்தை அப்படின்னா அங்கே ரெஸ்பான்சிபிலிட்டி, நம்ம லைஃப் பார்ட்னர் ரெஸ்பான்சிபிலிட்டி, நாலாம் பாவமா அங்கே ரெஸ்பான்சிபிலிட்டி. அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி நீங்க உணர்த்துனீங்க. தனுசு ராசி தனுசு லக்னக்காரங்களுக்கு குடும்ப பாவம், வருமானம், தான் பிறந்த குடும்பம், தான் உருவாக்க போற குடும்பம், கொடுக்குற வாக்கு. வாக்கு கொடுக்கறதுக்கு முன்னால யோசிச்சுக்கோங்க. வாக்கு கொடுத்தீங்கன்னா அந்த வாக்கு உங்களை அடிமைப்படுத்தும். தனுஷுக்கு சிம்பிள், கொடுக்கறதுக்கு முன்னால நம்ம யோசிக்க முடியும். வாக்கு கொடுத்தாச்சா பிறந்த குடும்பம் உங்களை அடிமைப்படுத்திடும். கல்யாணம் ஆச்சுன்னா கல்யாணம் வாழ்க்கை துணையோட குடும்பம் உங்களை அடிமைப்படுத்திடும். குடும்ப வாழ்க்கைன்னு வந்தாலே அடிமைப்படுத்தும். பணம் அவங்களை அடிமைப்படுத்தும். அங்க எப்போ ஒர்க்கம் பண்ணலாம்? Responsibility, commitment, routine, simple activation மகரத்துக்கு. இந்த மூணு விஷயத்த செஞ்சாச்சு, அந்த இடத்துல இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் இல்லாம சுப்பீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸும் இல்லாம பேலன்ஸ் உங்களால கொண்டு வர முடியுது அப்படின்னா மகரம் உங்க கையில தான். நீங்க அது அஷ்டமாதிபதியா இருக்கட்டும், அது ஆறாம் அதிபதியா இருக்கட்டும், சிம்மராசிகர்களுக்கு ஆறாம் பாவமா இருக்கட்டும், மிதுனத்துக்கு அஷ்டமாதிப அஷ்டம பாவமா இருக்கட்டும், அந்த ராசி உங்களுக்கு அடிமை. அந்த மாதிரி ஒரு பவர்ஃபுல்லான ஒரு ராசி தான் மகரம். அந்த காரத்துவம் சம்பந்தமா உங்களுக்கு கீர்த்தியை கொடுத்துரும், புகழை கொடுத்துரும், அங்கீகாரத்தை கொடுத்துரும். நீங்க தான் அங்க பேட்டர்ன் மேக்கராகவே இருப்பீங்க. அங்க மெயினா உத்திராட நட்சத்திரம் இருக்கு. நீச்ச வார்த்தை பேசாதீங்க, அந்த காரத்துவம் சம்பந்தமா பணத்தை எங்கேயும் கொடுத்துறாதீங்க, பணம் நகை எங்கேயும் வெளியே கொடுத்துறாதீங்க. ரிட்டன் தானம், அது வந்து ரிட்டன் தானம், ரிட்டன் கிடைக்காது, தானமா போயிடும். அன்பார்லிமெண்ட்ரி வேர்ட்ஸ் யூஸ் பண்ணாதீங்க, ஃபவுல் லாங்குவேஜ் யூஸ் பண்ணாதீங்க. மகரம் உங்களுக்கு எந்த பாவமா வருதோ அந்த இடத்துல இந்த விஷயங்களை ஃபாலோ பண்ணிக்கோங்க. குழந்தைகளை சார்ந்து நிறைய சேரிட்டி பண்ணுங்க. மலட்டு பசுக்கள் சார்ந்து, ஆக்ஸ் சார்ந்து நிறைய சேரிட்டி, எருது நிறைய charity deeds, abandoned homeless cows and ox, rescued slaughter house rescued cows and ox, தான தர்மம் நிறைய பண்ணுங்க. விதவை பெண்கள், கணவன் இழந்தவங்க, வாழ்க்கையை வாழ முடியாம போன பெண்கள், டிவோர்ஸிஸ், அவங்களுக்கு ஏதோ ஒரு உதவி பண்ணிட்டே இருந்தாங்க. அபலைகள்னு சொல்லுவாங்க, ஆதரவு இல்லாத அபலை பெண்களுக்கு உதவி செய்யுங்க, பெஸ்ட் ரெமெடி ஆயிரும். அங்க திருவோண நட்சத்திரம் இருக்கு, சந்திரனோட நட்சத்திரம் இருக்கு, மகரத்துல இருக்கிற நட்சத்திரம் இருக்கு. மகரம் வந்து ஒரு ஹார்டான பனிப்பாறை, ஹார்ட்லி ஹார்டு, சாஃப்டான சந்திரனோட நட்சத்திரம் அங்க வந்து உட்காருது. வல்னரபிள். அவங்களாம் எப்படின்னா அப்படியே வாழ்க்கையில எங்க போனாலுமே நெருப்பு மேல உட்காந்துருக்கிற மாதிரியே ஃபீல் பண்ணும். அந்த மாதிரி ஒரு ஹார்டான ராசியில இறுக்கமான ஒரு பிளானட்டோட வீட்டுல சாஃப்டான சந்திரன் வந்து அங்க அமர்ந்திருக்கு. ஸோ நர்ச்சர் அதர்ஸ், அடுத்தவங்களை நர்ச்சர் பண்றது. அந்த பாவம் உங்களுக்கு எந்த பாவமா வருதோ அதை நீங்க வந்து உங்க பிறந்த வீடு மாதிரி நீங்க பாவிக்கணும், உங்க தாய் மாதிரி பாவிக்கணும். ஆட்டோமேட்டிக்கா அந்த மகரம்ங்கிற பாவம் உங்களுக்கு நன்மை கொடுத்துரும். அவிட்டம் வருது, வாழ்க்கையில மேஜர் அப்ஸ் அண்ட் டவுன்ஸை கொடுக்கக்கூடிய செவ்வாயோட நட்சத்திரம் வருது. நிறைய அப்ஸ் அண்ட் டவுன்ஸை தொழில் ரீதியாகவும் ஓவராலாவே எல்லாரும் எதிர்கொள்றது காரணம் அதுதான். உங்க ஜாதக மகரம் எந்த பாவமா வருதோ அந்த பாவம் சம்பந்தம் நிறைய அப்ஸ் அண்ட் டவுன்ஸை நீங்க எதிர்கொள்றது காரணம் அங்க இருக்கிற செவ்வாயோட அவிட்ட நட்சத்திரம் தான். ஸோ அந்த நட்சத்திரத்துக்கு உண்டான ஆக்டிவேஷன் துர்கை வழிபாடு, பிளாங்கெட்ஸ், பெட்ஷீட்ஸ், ஷால் ஹோம்லெஸ் ஹியூமனுக்கும் ஹோம்லெஸ் அனிமல்ஸ்க்கும் கொடுக்கறது பெஸ்ட் ரெமெடி. டார்கெட் வைங்க, ஃப்ளோவில் போயிருங்க. அந்த பாவம் மகரம் எந்த பாவமாக வருதோ keep a target, fix a target, put your efforts, any diversion go with flow, reroute. Simple மகரமோட activation. இந்த சீக்கிரட்டை பயன்படுத்துங்க, லைஃப்ல சக்ஸஸ் ஆயிருங்க. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, கொல்லாவிரதம் கொலைமெல்லாம் உங்க. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. Love you all. Astro Brindha again from Coimbatore.